யாரம்மா வந்துருக்க?
வந்து
அஞ்சு தலனாக கொண்டு கொஞ்சி விளையாடி வர என் தாயே, ஏழு தலனாக கொண்டு எழுந்தோடி வாரும் அம்மா.
யார் வந்துங்கிறத?
பத்து தலனாக கொண்டு பத்தினி வாரும் அம்மா,
அழிச்சாடா இனிமே நீ வீட்டுல?
ஆமா, வீட்டுல அழிச்சாங்க,
உலக காக்குமே உத்தமி வாரும்
அழைச்சியா?
வீட்டுல அழிச்சாங்க.
தப்புன்னு
அம்மா.
தெரியலையா யாருன்னு?
ஆத்தா
யார் அழிக்குவே நீ அவன் மேல?
யார் அழிப்பா?
யார் அவன் அழிக்குவே?
யாருன்னு சொன்னாதான் தெரியும். யார் அழிப்பா?
ஏய், நானே ஊரை காக்குறவன்.
யார் அழிப்பனா ஊரே காக்குறேன்னா யாரு எனக்கு தெரியல, பேர் சொல்லு.
ஆ, யார் தெரியுமா? நானு கரை மேல இருந்து குதிரை மேல ஏறி காவ காத்துன்னு ஊரு மேல நடந்து ஆடு வருவான்.
ஆ சொல்லு. ஆ அது முனியப்பனா?
ஆ, எந்த ஊர் முனியப்பன் சொல்லு?
ஆ அப்படி சொல்ல. எந்த ஊரு முனியப்பா?
ஜெம்பேரி முனியப்பன்டா நானு, ஜெம்பேரி முனியப்பா.
செம்பேரு முனியப்பனா? செம்பேரு முனியப்பனா?
ஆ,
சரி சரி, சொன்னாதானே அப்படி தெரியும். எனக்கு சொல்லாதன்னா யாருன்னு தெரியும்.
சரி, எல்லாம் பூஜை எப்படியா சாமியா?
ஆ.
பக்கத்துல நிக்கிறியா?
பக்காவா நிக்கிறேன், துணையாவா நிக்கிறேன்.
சரி சாமி, சரி சாமி, சந்தோஷம் சாமியா.
சரி போறேன் தலைவர்.
ஆ, வேற எதாவது குழப்பாட்டத்தில் இருக்குதா? சந்தோஷம் ஊத்தம் கூழ் ஊத்தலாமா?
ஊத்தலாம் ஊத்தலாம், சந்தோஷம்.
ஆ, விளாடலாமா? போயிட்டு ஊருக்குள்ள போயிட்டு வரலாமா? சரி சாமி, சரி. தீர்த்தம் மேடம்.
ஏன் அந்த சாமி அழிக்கலாம்?
ம், சரி சரி. அரே அரே.
அழகான கோவில் கொண்ட அம்மா நாகனம்மா, நல் பாம்பு தாளாட்ட சேசன் குடகவிய சென்னாக வட்டமிட்டு ஆடி வந்தாய் என் தாயே நாகனம்மா. உலகால உமையவளே என் தாயே, ஊரை காக்க வந்திடுவ என் தாயே. உத்தாண்ட மாரணி கருமாரி உருமாறி தேசத்து மாறி பாரம் மாறி என் தாயே, புதூரு பொண்ணும் மாறி பூவாரக்காரி என் தாயே, அஞ்சு கடை கொஞ்சி வர என் தாயே நாகமே கூட கவியாடி வந்தாளம்மா. கருணாக வடிவம் கொண்டு என் தாயை கட்டளைக்கு நடந்து வரா. நந்தவன தோப்புக்குள்ள என் தாய் அறுபது அடி புத்தெடுத்தா. அந்த அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது அடி நாகம் கொண்டா. அம்மா உன்னையே நம்பி நான் ஓடோடி வந்தேன் அம்மா, உன் புகழை பாட நான் ஓடோடி வந்தேன் அம்மா. அந்த கரக பிரதம்மா கண்ணனூர் மேடையில வேம்பு பிரதனம்மா விஜயநகர பட்டணம் அம்மா, சூளம் பிரதனம்மா சுலுங்கம்மா மண்டபத்தில் என் தாயை உடுக்கை பிறந்தம்மா உத்தராட்சி பூமியிலே அம்மா அழகு பிரதம்மா அயோத்தி நகரிலே என் தாயை முத்தான மூன்று கரகம் எடுத்து முத்தான முட்கரகம் அம்மா, உனக்கு மூன்று கரகம் அம்மா முத்தான எங்க குலங்காக்க வந்த என் தாயை நித்திய கல்யாண பகம்பரி என் தாய் நிரந்தர சுந்தரி அம்மா. ஆடி வரும் ஆத்தானி வேப்பலைக்கு சொந்தக்காரி, இதனை தீர்க்க வந்தவளை என் தாயை ஓடோடி வாரும் அம்மா.
ஆடி வர சத்தினி அம்பலாபுரத்தினி என் தாயே அம்மா குங்குமக்காரி குளங்காக்க மாறும் அம்மா. மஞ்சளுக்கு சொந்தக்காரி மாயக்காரி நீரானம்மா. அந்த மஞ்சளிலே குடியிருக்கும் மகமாரி நீ ஆடி வந்த ஆடி வந்தால் பார்த்து சொல்லும் அம்மா. அம்மா வந்தாலே வந்தாலே வரம் கொடுக்க வந்தாலே நீலி சூழி காட்டேரி அம்மா பிள்ளைவா குசுவான ஏறியும் அம்மா. பொங்கும் குரத்தினி என் தாயே கோவலன் தங்கையம்மா. அம்மா பிள்ளை சூனியம் அம்மா மோகினி பிசாசி கொல்லிவாய் பிசாசி அம்மா நடி அடிய முடி முடி ரெண்டு ரெண்டு பிள்ளை பூ சூனி எல்லாம் நீ அடிக்க வேணும் அம்மா. எதிரே வந்தாலும் எட்டி போய் நிக்காத பதினீத பாடி ஆடி வந்துடுவா. பல்லு படிச்சவங்க பரிகாசம் பேசுவாங்க, நாவு படிச்சவங்க நானே பேசுவாங்க. என் தாய் பித்தமைக்கிறதா காரியம்மா நித்தியம் காத்திடுவ என் தானே நீலவன் சுந்தரி அம்மா. ஆடி வந்த இந்த பாலக மேலே அழகாக நாள் வாக்க சொல்ல வேணும். இப்படி சொல்ல வந்தவளை என் தாயே குளங்காக்க வாரும் அம்மா. ஆயனோட தங்கனே மாயனோட தங்கனே பரமனந்த மங்கையம்மா. அம்மா நடுசுள்ள தில்லவன தில்லவனத்தை விட்டு திரும்பியே வாரும் அம்மா தித்திய கல்யாணி. அழகான ஞாயிற்றுக்கிழமையிலே அம்மா ஆடி ஒரு மாதத்தில் அமாவாசை பூஜையிலே ஆடி ஒரு மாதத்திலே அமாவாசை பூஜையிலே அம்மா இந்த அழகான மல்லாபுரத்திலே அமர்ந்திருக்கும் நாகம்மா நாகமாவட்டமிட்டு ஆடி வந்தாய் என் முன்னழகே.
வந்து யார் சாமியா? நல்ல சந்தோஷமா? ஆ தெரிஞ்சுதா?
திருப்திடா திருப்திடா. நான் வந்திருக்கிறது இந்த அம்மா தான்டா.
சரி சாமி, பூஜை ஏற்கனவே எந்த குறைபாடும் இல்லையா?
நாகத்தாமா. இல்ல இல்ல, எந்த குறைபாடும் இல்ல.
ஏன் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி எனக்கு. சொல்லு பார்க்கலாம்.
பொறுத்துருடா, எல்லாமே சரி.
ஆ
உடனே உனக்கு ஆகாது, கொஞ்சம் தாமதம் ஆகும்.
ஆ ஆ
எல்லாமே சரியாகும், நினைச்சதெல்லாம் நடக்கும்.
ஆ
நீ காக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும்.
ஆ சரி சாமி,
நான் உனக்கு பக்க துணையா இருந்து உனக்கு கட்டி காப்பாத்திக்கல.
சரி சாமி.
யார் எது சொன்னாலும் மனசு மனசு தளர விடாத.
நான் தளர மாட்டேன் சாமி, தளர மாட்டேன் சாமி.
நீ எவ்வளவு என்னை மனப்பூர்வமா இங்க கொண்டு வந்தியோ, உனக்கு கஷ்டம் இல்லாத நான் எல்லாத்தையும் சரி பண்ணுவேன்.
ஆ ஆ ரொம்ப கஷ்டம் சாமி. காலை உடஞ்சி போச்சு, காலை வீங்கிச்சு. நான் உனக்கு கும்பிட்டு முடியல. நான் எப்படி சேருது? நான் போய் சேருது? நான் இந்த சோடு ஊதிக்கிச்சு. என்ன குறைபாடு எனக்கு? என்ன எதனால வந்தது எனக்கு காலை வாங்க வீங்கிருந்து?
நான் உனக்கு திருஷ்டி தான்.
ஆ நீனே இப்படி சொல்லு. நீ தான் பக்கத்தோட தான் நானும் இருக்கிறேன் நான்.
நான் கூட இருக்கிறதால தான் நீ இவ்வளவு இருக்கிறடா.
ஆ
நான் கூட இருக்கிறதால தான் நீ இவ்வளவு இருக்கிற.
சரி சாமி, சந்தோஷம் எனக்கு.
ஏய், இல்லைன்னா உனக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சாமி, சரி
நீ எதுவா இருந்தாலும் நீ பொறுத்து போ. நீ நம்புறியா?
சந்தோஷம். ஆனா சாமி நம்பர் சாமி.
நீ நம்புறதானே?
ஆ எனக்கு காலில் வீங்கி சாமி, நான் விட மாட்டேன் சாமி.
புரியா? நீ கவலைப்படுற. யார் என்ன சொன்னாலும் நீ ஒரு வார்த்தை சரியா சொல்லலடா.
சரியாச்சு சரியாச்சு. இப்போ கொஞ்சம் கால் வலிக்குது மங்க எனக்கு.
என்னம்மா நம்புறேன்னு கேட்குறேம்மா. உனக்கு உருவாக்கி சிலையாக்கி கோயில் கட்டி
ஆ ஆ ஆ எனக்கு காலில் முட்டில வலிக்குது எனக்கு அத்தா.
அப்புறம் ஏன் நீ கேக்குற? என்ன ஏன் கேக்குற?
எது என்னை கேட்டாலும் ஒரு நான் நம்பரே இல்லைன்னு கேட்டாலும் நான்
ஆ
இது நம்பிக்கை இல்லாத தானே நீ கேக்குற.
ஒரு பதில் சொல்லலாம்.
தண்ணி கொண்டு
என் முட்டியெல்லாம் வலிக்குது பாரு.
உனக்கு எவ்வளவு பெரிய சோதனை வந்திருக்கு தெரியுமா?
தண்ணி போட்டு தண்ணி விடுவாங்க.
ஆ ஆ
தண்ணி
எல்லாம் நீ தான் வச்சுக்கணும் குடும்பம்.
ஏதோ உனக்கு சின்ன சாணம் பண்ணி விட்டுட்டா.
சரி சாமி, ஏதோ நீ தான் வச்சு என்னை காப்பாற்றி என்னை ஏற்றி விடு, மின்னுக்கு ஏற்றி விடு, வியாபாரம் சரி கடன் உடனே தீர்த்து எனக்கு மின்னு ஏற்றி விடு எனக்கு நீ தான். ஆ சாமி அடி சாமி. ஆ ஆ அடிக்கிறேன்
ஏன்டா நிறுத்திட்ட?
என்ன
வார்த்தை
அடிக்கிறேன்.
சரி, நீ
ஆ
சொல்றாங்கம்மா, நான் கேட்கக்கூடாதா?
சொல்லியிருந்தா காது கேட்காதான் தான் நிறுத்திங்கிறது பம்பை.
ஆ சரி சாமி. ஆ
வார்த்தை சொல்லும்போது பம்படிச்சா காது கேட்குமா?
ஆ ஆ
ம் சரி சாமி.
குஸ்குசுன்னு பேசலான்னு பாக்குறீங்களா?
ஆ சரி சந்தோஷம் சாமி.
ஆனந்தமா இருக்குதுடா, சந்தோஷமா இருக்குதுடா.
ஆனந்தமா இருக்குதா?
சரி சாமி.
சரி, அவர் கஷ்டத்தை எப்ப நீ அதை
ஆ சரி.
எனக்கு
சொல்லம்மா. அப்படி
ஆ
ஒரு ஒரு நேரம் என்னை
கேட்டு சொன்னது.
என் கஷ்டம் ஏன் சாமி
இருட்டுல போட்டு வச்சிடுறடா நீ,
சரி, அதெல்லாம் போட்டோம்.
இருக்கு போகிறது சாமி, நான் இருக்கு போடுங்க.
இருட்டுல போட்டு வச்சிடுறடா நீ. ஒரு
நான் ஏன்
அது இருக்கட்டும் ஆத்தா.
விளக்கு இந்த
எப்பவுமே சாமி இருக்கு போகிறேன் சாமி.
கரண்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம் எரிதாம்மா.
உன
திடீர்னு சூரியனை கூட மேகம் வந்து மறைச்சது, அதில் வியாபாரம்.
ஆ
என் பக்கம் ஒரு ஜோதி எரிஞ்சுனே இருக்கணும்டா.
சரி அம்மா, என்னை கொஞ்சம் ஜோதியா அழகா வந்து பிரகாசமா செய்யாத்தா.
சரி சாமி. ஆ ஆ
கடன் உடம்பட்டு ஏதோ பாலகம் செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கான ஒரு புண்ணியம் இல்லையா?
நல்லா இருக்கு திருப்தியா.
அவங்க மனசுக்குள்ள கருப்பு இருக்குது, யார் அதை வெள்ளை பண்றது? இவ்வளோலாம் கடன் பட்டு உடம்பட்டு உங்களுக்கு செஞ்சாங்களா? அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை கூடாதா? அது எந்த நாள், எத்தனை மாசம், எவ்வளவு நாள் நினைச்சு கொடுப்ப சொல்லு.
உனக்கு பட்டி காப்பாத்தி கொடுக்குறேன், உனக்கு பட்டி காப்பாத்தி கொடுக்குறேன்,
சரி சாமி, என் கை கொடு. ஆ
எவ்வளவு நாள்ல?
நீ கவலைப்படாத.
ஆ
எவ்வளவு நாள்ல?
கூடி சீக்கிரம் எல்லாம் சரியாகும்டா, கூடி சீக்கிரம் எல்லாம்
சரி சார்.
ஆறு மாசமா, ஒரு வருஷமா, இல்ல நாலு மாசமா, ரெண்டு மாசமா, இல்ல நாளைக்கா?
சரியாகும். நீ எனக்கு சோதனை வைக்காத, எங்கிட்ட கேள்வி கேட்காத.
ஆ
என்ன அர்த்தம் உங்களுக்கு
உனக்கு எல்லாமே சரியாகும்.
சரி சாமி. சரி சந்தோஷம்.
கஷ்டம்னா உங்கள்தாம்மா.
உன் கஷ்டம் தீரும், உன் கஷ்டம் தீரும் கண்டிப்பா.
ஆ
நம்பிக்கையாயிரும்,
சரி சாமி.
இவ்வளவு நாள்னு சொன்னா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை காத்தா.
நம்பிக்கையா. நீ எனக்கு பெருசா செய்ய வேண்டாம், உன்னால முடிஞ்சது நான் உன்னை ஆடம்பரம் கேட்கல, ஆடம்பரம் கேட்கல.
ஆ ஆ சரி சாமி. ஆ
உனக்கு எனக்கு பெருசா செய்யன்னு நான் சொல்லல, மனசார செய்ய.
சரி சாமி.
என்னை யார் நம்புறாங்களோ அவங்கள கூட்டிட்டு வந்து நீ செய்ய.
சரி. ஆ சரி சாமி. ம்
நீ ஒருத்தரை கஷ்டப்படுத்தி செய்யாதடா, நான் யாரும் கஷ்டப்படுத்தி செய்யாத, இஷ்டப்படுத்தினா செய்ய.
சரி சாமி. ஆ
அவங்க இஷ்டப்பட்டு வரணும், கஷ்டப்பட்டு வராது.
சரி சாமி.
ஒரு டைம் சொல்றியா, அவங்க கேட்டு அவங்க மனப்பூர்வமா வராங்களா, அவங்கள கூப்பிட்டு செய்.
ஆ ஆ சரி சாமி.
தேரு பாக்கி கற்பூரம் ஏத்து, அது போதும் எனக்கு.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி. சரி சாமி.
நீ ஆடம்பரம் பண்ணாத.
சரி சாமி. சரி சாமி. இந்த சாமி வேலை சாமி.
அழகான கோவில் கொண்ட வந்தவளே என் தாயே அம்மா, ஆடி வரும் உமையவளே என் தாயே நித்திய தேவி அம்மா. அம்மையே உன்னை நான் அழைக்க வந்தேன் அம்மா, உலகமெல்லாம் நீதான் அம்மா. இந்த ஆட்டம் ஆடி பாட்டம் ஆடி வந்ததம்மா.
சக்தியே ரூபமா அவதாரமான பூமியிலே வடிவாகி வந்த தாயம்மா. அம்மா நித்திய தேவி அம்மா திரிசூலி காரியம்மா என் தாயே உன் மனசு கல்லோ இரும்பா பெரும்பாரு அம்மையோ.
தண்ணி வருமா? தண்ணி போடணும் குளிக்கிறதுக்கு.
வரலாம் இல்லப்பா, எங்க இருந்தாலும் வந்துடலாம்.
அம்மா மாயனோட தங்கை அம்மா மரகதவல்லி அம்மா
மூஞ்சி மட்டும்
ஆ
மாயா சொரூபிணி அம்மா
பொலிச்சுன்னு நான் ஆட மாட்டேங்குது.
சீக்கிரம்
மாயவன் தங்கனி மரகதவல்லினி மணிமந்திரக்காரிணி அம்மா மாயனோட தங்கனி அம்மா பரமனது மங்கை அம்மா மாயான ரூபம்
மூஞ்சி மட்டும் பொலிச்சுன்னு நான் ஆட மாட்டேங்குது சாமி.
எங்க இருந்தாலும் வரணும்.
கொண்டா மாயவன் தங்கனி மரகதவல்லினி மணிமந்திரக்காரிணி அம்மா மாயா சுரபணியே மலையான மகளரசினி அம்மா தாயே மீனாட்சி சர்க்குணவல்லி தயாநிதி தரணி பேர் பெற்ற பெரிய நாயகி அம்மா. அம்மா அழகான கோவில் கொண்டிருக்கும் என் தாயே திருசூலிக்காரி அம்மா ஆனந்த வள்ளி அம்மா அகிலாண்ட கோடி பிரமண்ட நாயகி என் தாயே புதூர் பொண்ணுமாரி பூவாடக்காரி அம்மா. அந்த அழகான நாகம் கூட பிடிக்க நல் பாம்பு தாளாட்ட ஆடி வரும் பொன்னழகி அம்மா. கருவுக்குள்ளே இருப்பவளே கருணாக வடிவம் கொண்டு என் தாயே கருத்து செடி விரித்தெடுத்து கருவமாக வாரும் அம்மா. அம்மா உன்னழக காணனா ஓடோடி வந்தேன் அம்மா. ஒரு கையில் சாட்டையும் ஒரு கையில் சூளமும் ஒரு கையில் கபாலம் ஒரு கையில் உடுக்கையை கையில் எடுத்து வந்தால் என் தாயே எங்கே ஞாபகம் வந்திடுவா வந்திடுவா ஓடிய வந்திடுவா என் தாயே ஓங்காரி ஆடிய வாரும் அம்மா ஆனந்தம்மா ஆனந்தம்மா அம்மா ஓடி நல்லா வாமா நான் இருக்க புறப்படு வாரும் அம்மா வருகிறேன் நான் இருக்க வரவேணும் இந்த முகம் என் தாயே என் தாயே அடிவாமா என் தாயே என் தாயே அடிவாமா என் தாயே என் தாயே அடிவாமா உலகமெல்லாம் நீதானம்மா தாய் தாயே.
சாமிடா.
கையில பிறந்தவனே பவனி சத்தியம்மா ஒரு கையில பிறந்தவனே உத்தமியே வாரும் அம்மா மலையான காரியம்மா.
அப்படின்னு தனியா ம் ஏரிக்கார முனியப்பா.
நல்ல வார்த்தை நான் குறி சொல்ல போலாம்.
ஆ ஏரிக்கார ஆ
நான் சாமி கையில கொடுத்துட்டா அந்த சொல்லு.
வாயில் குடி சாமி.
ஆ
ஏன் ஏன் சொல்லாது என்ன
அந்த பூவை கட்டுங்க. ஏய் பூவை கட்டு.
சொல்லு பாலு, நல்ல வார்த்தை.
பாப்பா பாப்பா பாப்பா.
ஏன் உனக்கு குறை?
சாமி என் கை காலெல்லாம் ரொம்ப என் கை காலெல்லாம் சுஸ்தாக்கு சாமி, மனுஷன் மாதிரி எனக்கு காலெல்லாம் வீங்கிச்சு.
என்ன உனக்கு குறை? எப்படி சுத்தாச்சு?
என்ன சொன்னாதான் தெரியும்.
நாங்க எது சொன்னா நீ வச்சுக்கிறது இல்லையா?
ஏன் என்ன சொல்லு சாமி?
நாங்க சொல்றதே நீ வச்சுக்கிறது இல்ல.
நான் சாமி சொன்னாதான் தெரியும் எனக்கு எந்த என்ன ஆச்சுன்ட்டு.
ஆமா, உள்ள நான் வந்து யாரும் சேர்த்த மாட்டேன்றான், நீ வேணும்னே சேர்த்துடுறான்.
ஆ ஆ என்ன சாமி வச்சுக்கிறது?
நாங்க சொல்றதை வச்சுக்கிறியா? வச்சுக்கிறது இல்ல.
ஆ
வெளியே நின்று வாக்கு சொல்லுன்றான், நீ கேட்கறது இல்ல.
ஆ சரி.
காலை ஒட்டி வச்சுங்கிறியா?
ஆ ஆ அவன்
எதுனால வந்துச்சு சொல்லு.
தெரியல என்ன சொல்ல.
பையனால உடச்சிட்டான்.
ஆ,
அதே
நீ சொன்ன
நான் வெளியே உக்காருன்னு சொன்னேன் இல்லையா?
பையன் வந்தான். அவன் வந்து சொல்லு
நான் சொன்னேனா சொல்லியா?
சொன்ன.
சாமி, சொல்லுச்சு சாமி,
சொல்லலையா?
ஏய்
உனக்கு நான் சொன்னேன்டா.
சொன்ன சாமி.
சொன்ன சொன்ன.
அப்புறமே உள்ள சேர்த்துனேன்.
ஆ
உள்ள வந்து பையன் சாமி வந்துச்சு.
காலை உடைச்சா
ஆ
ஆ
உனக்கு அதான்டா தண்டனை.
அதான் தண்டனையா?
அதான் தான்.
ஆமாடா, நீ அதை கூப்பிட்டு சரி பண்ணி திருப்பி அதுக்கு ஒரு பூச்சி கொடு, உனக்கு நல்லபடியா வைக்கிறேன்டா.
சரி சாமி, வேற எதுவும் குறைபாடு இல்லை. ஆ ஆ சரி சாமி, சரி சாமி, சரி.
ம்,
கஷ்ட கஷ்டம் வீட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடனை எப்போ தீர்த்துறதியா?
கடன் உடம்பு தத்துறதுன்னா அது நீனா பண்ணிக்கிறது, நீனா தீர்க்கணும்.
நீனே பக்கத்துல கல்யாணம் கேட்டியா?
நான் நான் சொல்றதே கேளுடா.
ஆ
நான்
சாமியே இப்படி சொன்னா
நீனே எப்படி
என்ன சொல்றேன்னு கே.
எப்படியாப்பா?
சொல்ற?
ஏய், நான் சொல்றது கேளு.
ஆ
சொல்லு சாமி.
இப்போ நீ கடன் வாங்கி தான் செஞ்ச, அதை சம்பாதிச்சு மொல்லனா கொடுக்கணுமே தவிர நீ அடுத்த மேல நொந்தக்கூடாது.
ஆ ஆ நான் யார் மேலும் வந்துக்கலாம் சாமி.
வீட்டுல வந்து பிரச்சனை வரும்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் எதுவும் எதிர்பார்க்காத. நீ பாட்டுக்கு உன் வழி என்னவோ அதை செய்.
சரி, பக்கத்தோட இருக்கிறியா?
நான் உனக்கு பக்கத்துல இருக்கிறோம். ஆ ஆ ஆ
சரி, எனக்கு வந்து ஒரு பு ஒரு புத்து எழுந்து இந்த இடத்துல நீ நல்ல வாக்கு பொய்யெல்லாம் சொல்லணும், நல்லா கும்பிட்டுக்கு இதுக்கு நல்லா கும்பிடி வந்து செலுத்தணுவங்க. நீ பக்கத்தோட இருக்கணும், தங்கச்சி கிட்ட வந்து இருக்கணும், நல்லா கேட்ட வரம் கொடுக்கணுங்க.
கேட்ட வரத்தை கொடுக்கணும்னு
வந்தது பெருசு எனக்கு.
அதை கேளு.
அதுக்கு தாண்டா அதுக்கு தாண்டா கேட்டு உனக்கு எல்லாமே துணைக்கிறேங்கடா.
ஆ நல்லா துணையா இருக்குதியா?
ஆ போகணும்டா.
சரி சரி, சந்தோஷமா?
எனக்கு சந்தோஷம்டா.
சந்தோஷமா?
எங்களை எப்படி சந்தோஷமா வைக்கிறிய அதே மாதிரி உன் குடும்பத்தை நான் சந்தோஷமா வைக்கிறேன்டா.
ஆ ஆ சரி, சந்தோஷமா?
ஆ சோண்டா, தாராளமாக செய்யறா.
சரி, கூழ் ஊற்றலாமா? போகலாமா? சரி, போகலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
போகலாமா? சந்தோஷமா? சரி.